மக்களவை தேர்தல் முடிந்த பிறகு கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் முழுவீச்சில் விரிவுபடுத்தப்படும் என்று சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சமீபத்தில் பிரச்சாரத்தின் போது தெரிவித்திருந்தார். மக்கள் பல இடங்களில் தங்களுக்கு உரிமை தொகை கிடைக்கவில்லையே என்று தங்கள் ஆதங்கத்தை வெளிப்படுத்திய நிலையில் இந்த அறிவிப்பை வெளியிட்டார். ஒரு கோடிக்கும் அதிகமான பயனாளர்களை கொண்ட திட்டம் என்பதால் கண்டிப்பாக சில தவறுகள் நிகழ வாய்ப்புண்டு. அதனால் சில பெயர்கள் விடுபட்டிருக்கலாம். ஆனால் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்காக விண்ணப்பித்த ஒரு கோடி அறுபத்தி மூன்று லட்சம் பேரும் கட்டாயம் திட்டத்தில் இணைக்கப்படுவார்கள் என்று உறுதியளித்தார். விடுபட்ட தகுதியானவர்களின் பெயர்களை கணக்கெடுத்து மாவட்ட ஆட்சியர்களிடம் வழங்கவும் திமுகவினருக்கு வாய்மொழி உத்தரவிட்டிருந்தார். நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு பேசும்போது மகளிர் உரிமை தொகை பெறாதவர்கள் குறித்த கணக்கெடுப்பு நடைபெற்று வருகிறது. தேர்தல் முடிந்ததும் விடுபட்ட அனைவருக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் அவர்களது வங்கிக் கணக்கில் கட்டாயம் வழங்கப்படும் என்று தெரிவித்திருந்தார். எனவே கணக்கெடுக்கும் பணி முடிந்துவிட்டதா, எப்போது திட்ட விரிவாக்க அறிவிப்பு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் என்று மக்களிடையே எதிர்பார்ப்பு அதிகரித்து வருகிறது. மகளிர் உரிமை தொகை திட்ட பணிகளை காரணம் காட்டி புதிய ரேஷன் அட்டைகள் விநியோகிக்கப்படாமல் இருந்தது. சுமார் ஓராண்டுக்கும் மேலாக ரேஷன் அட்டைகள் கிடைக்காமல் அரசின் பிற சலுகைகளை கூட பயன்படுத்தாமல் தவித்து வந்தனர். தேர்தலுக்கு சில வாரங்களுக்கு முன்னர் சிலருக்கு மட்டும் புதிய ரேஷன் அட்டைகள் விநியோகிக்கப்பட்ட நிலையில் விண்ணப்பித்த அனைவருக்கும் இன்னும் புதிய ரேஷன் அட்டைகள் கிடைக்கவில்லை என்கிறார்கள். இந்த சூழலில் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் தங்கள் பெயரை இணைக்க வலியுறுத்தி ஆங்காங்கே திமுகவினரிடம் பொதுமக்கள் வலியுறுத்தி வருகின்றனர். ஆனால் தேர்தல் நடத்தை விதிகள் வாக்கு எண்ணிக்கை முடியும் வரை இருக்கும் என்பதால் அதன் பின்னரே இந்த பணிகளை தொடங்க முடியும் என்று அவர்களும் காரணம் கூறி வருகின்றனர். ஆனால் அரசின் திட்டங்களை செயல்படுத்துவதில் தேர்தல் நடத்தை விதிகள் குறுக்கே நிற்காது என தலைமை தேர்தல் அதிகாரியே கூறியிருந்தார். சில நாட்களுக்கு முன்னர் சென்னை தலைமை செயலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த சத்யபிரதா சாகு, தேர்தல் நேரத்தில் அரசு தொடர்ந்து வரும் திட்டங்களுக்கு எந்த தடையும் இல்லை என தேர்தல் விதிகளில் உள்ளது. அதனால் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் வழக்கம் போல் செயல்படுத்தப்படும், அதில் எந்த தடையும் இல்லை, அந்த பணிகளை தொடரலாம். இது தொடர்பாக தேர்தல் ஆணையத்திடம் எந்த அனுமதியும் பெற வேண்டிய அவசியமில்லை என்று கூறினார். எனவே அரசு விரிவாக்க பணிகள் தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை விரைந்து வெளியிட வேண்டும். புதிய ரேஷன் அட்டைகள் விண்ணப்பித்த அனைவருக்கும் பதினைந்து நாட்களுக்குள் கிடைக்க வழிவகை செய்ய வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை வைத்து வருகின்றனர். எனவே முதல்வர் ஸ்டாலின் இது தொடர்பாக வெளியிட்ட அறிக்கையில், குடும்பத்திற்காக வாழ்நாள் முழுவதும் ஓயாமல் உழைத்துக் கொண்டிருக்கும் பெண்களின் உழைப்பிற்கு அங்கீகாரம் அளிக்கும் வகையில் அவர்களுக்கு ஆண்டிற்கு ரூபாய் பனிரெண்டாயிரம் உரிமை தொகை வழங்கும் கலைஞர் மகளிர் உரிமை திட்டமானது பெண்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி வாழ்க்கை தரத்தை உயர்த்தி சமூகத்தில் அவர்கள் சுயமரியாதையோடு வாழ்வதற்கு வழிவகுக்கும் உயரிய நோக்கம் கொண்டது. கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் இணைந்து கொள்ள ஒரு கோடி அறுபத்தி மூணு லட்சம் விண்ணப்பங்கள் அரசுக்கு வரப்பெற்ற நிலையில் அவற்றில் தகுதியுள்ள ஒரு கோடி ஆறு லட்சத்து ஐம்பதாயிரம் விண்ணப்பங்கள் தேர்வு செய்யப்பட்டது. இப்போது ஒரு கோடி ஏழு லட்சத்து ஐம்பதாயிரம் விண்ணப்பங்கள் தேர்வு செய்யப்பட்டது. இந்த நிலையில்தான் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் இந்த நிலையில்தான் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் மறுவாழ்வு முகாம் பெண்களுக்கும் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. அதற்கான ஆணை வெளியிடப்பட்டுள்ளது. நூத்தி ஐந்து மறுவாழ்வு முகாம்களை சேர்ந்தவர்களுக்கு இந்த திட்டம் நீடிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் பத்தொன்பதாயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஏழு குடும்பங்களில் உள்ள பெண்களுக்கு இந்த திட்டம் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது.
ஏற்கனவே முகாமில் உள்ள குடும்ப தலைவருக்கு ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு, ஏனைய நபர்களுக்கு ரூபாய் ஆயிரம், குழந்தைகளுக்கு ரூபாய் எழுநூத்தி ஐம்பது மாதந்தோறும் வழங்கப்பட்டு வருகிறது. அதில் கூடுதலாக இப்போது இந்த தொகையும் வழங்கப்படுகிறது. சமீபத்தில் கூட இது தொடர்பாக பிரச்சாரத்தில் பேசிய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், ஒரு கோடி பேருக்கு இந்த திட்டத்தில் கொடுக்க வேண்டும். ஒன்று புள்ளி அறுபது கோடி பேர் விண்ணப்பம் செய்தனர். ஒன்று புள்ளி பதினாறு கோடி பேருக்கு இப்போது கொடுக்கிறோம். இதில் பணம் கொடுக்கப்படாமல் போன மற்றவர்களுக்கும் இரண்டு மூன்று மாதத்தில் கொடுப்போம். இப்போது தேர்தல் என்பதால் கடினம். ஆனால் கண்டிப்பாக தேர்தல் முடிந்ததும் பணம் கொடுப்போம். கவலை வேண்டாம் என்று அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் உறுதியளித்துள்ளார்.